அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs YouTube channel பார்க்கும் அத்தனை நல்ல உள்ளங்களும் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். காலை வந்து ஒரு எட்டு முப்பதுக்கு வந்து அபிஷேகம் தொடங்குச்சு. ஐயா சாமி வந்து அற்புதமாக எல்லா அபிஷேகங்களும் ஒவ்வொரு இதுவாக பண்ணாங்க. இவர் வந்து நேற்று பூ மாலை ஜோடனை மொத்தம் இவரோட மேற்பார்வையில் தான் நடந்தது. நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு பன்னெண்டு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் வெடிகாலம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஏழு மணி வாக்கில் வந்து எல்லாம் அற்புதமாக முடிஞ்சிது. கணபதியோட பால் அபிஷேகம் இதெல்லாம் திருப்திகரமாக நடந்தது. இப்போ நம்ம இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம நாராயணி ஸ்கூலுக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்படி ஆயுர்வேதிக் சென்டர் போகக்கூடிய ரோட்டில் வந்து ஒரு ஐநூறு மீட்டரில் வந்து இடதுபுறத்தில் வந்து வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில்ன்றது இந்த இடத்துல வந்து பகவான் வந்து ஒரு ஜீவ சமாதின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து உருவாச்சு. ஒரு ஐந்தாறு மாதங்கள் தான் ஆகும் கும்பாபிஷேகம் பண்ணி. இது என்ன பார்த்திங்கன்னா, நம்ம ஹனுமனை வந்து யாரோ ஒருத்தர் வந்து வதம் பண்ணி ஒரு பேக்கில் போட்டு வச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்த்தவங்க வந்து அதை எடுத்து அதை ஒரு இடத்துல வந்து புதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி அதுக்கு மேலே வந்து ஒரு சிலை வைக்கலாம் அப்படின்ட்டு சிலை வச்சு உருவான இந்த இடம் வந்து உருவானது. பாருங்கள், ஆஞ்சநேயரோட கண் பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து அவர் நம்மளே பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து இருந்தது. எந்த ஒரு கோயிலையும் வந்து இவ்வளோ அழகாக ஒளிப்பதிவு பண்ணல. ரொம்ப அற்புதமாக ஆர்வமாக எடுத்தேன். இப்போ இந்த அபிஷேகம் பண்ணுற ஆஞ்சநேயர் சந்தன சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த சந்தன அபிஷேகம் பண்ணுற ஆஞ்சநேயர் இந்த மேடைக்கு கீழே தான் வந்து ஹனுமனை வந்து உள்ளே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு அபரிவிதமான சக்தி. யார் எது வேண்டின்ட்டு போனாலும் வந்து ரொம்ப அற்புதமாக ஆஞ்சநேயர் வந்து நடத்தி கொடுக்குறாரு. பெரும்பாலும் வந்து ஆஞ்சநேயர் உருவாகிறனா உருவாகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து யாருன்னா அந்த ஆஞ்சநேயர் வந்து யாருன்னா அடிபட்டோ இல்லை அந்த மாதிரியோ வந்து புதைச்ச இடத்துல தான் உருவாகும். அந்த மாதிரி உருவானது தான் இது. பாருங்கள், அற்புதமான ஒரு பாலபிஷேக தரிசனம் காலையில். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இது நல்ல விமர்சையாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்துலாம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நாராயணி ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்டுங்கெல்லாம் வந்து மொழியே தெரியாதவங்க கூட வந்து வேண்டின்னு போனால் நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் பார்த்திங்கன்னா, நம்ம இளநீர் வந்து அமாவாசை பௌர்ணமியில் கட்டிட்டு அடுத்த மாதம் வந்து மாற்றி கட்டுறாங்க. அந்த மாதிரி வந்து இங்கே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்குது. பாருங்கள், அனுமன் வந்து எவ்வளோ ஒரு உயிரோட்டமாக இருக்கிறாரு. ரொம்ப சாந்த ரூபத்தில் வந்து வரம் கொடுக்குற ஒரு சிலையாக உருவாக்கியிருக்காரு. பாருங்கள், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ண உருவான விநாயகர். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஆலயம் வந்து கும்பாபிஷேகம் நடந்து ஒரு அஞ்சாறு மாதம்தான் ஆகும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இது ஜீவசமாதி ஆஞ்சநேயர்ன்றதுனால வந்து நிறைய பேருக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா கொணவட்டத்துலேருந்து ஒரு சில பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பல தலைவர்கள் முன்னிலையில் வந்து இதுக்கு வந்து ஒளி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் வந்து அவருக்கு ஆஞ்சநேயருக்கு என்ன தேவையோ அவரே வந்து தானாக அமைச்சிக்கிறாரு. இந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விமர்சையான ஒரு இது உருவாகும்னு நான் நினச்சே பார்க்கல. நானும் இந்த பக்கம் இந்த ரோட்டில் நிறைய முறை போயிருக்கேன், வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு அற்புதமாக இந்த இடம் உருவானது வந்து இன்றைக்கி நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நாராயணி ஸ்கூலுக்கும் ஆயுர்வேதிக் சென்டருக்கும் இருக்கிற ரோட்டில் வந்து இது ச லெஃப்ட் சைடில் இருக்குது. பார்த்தா அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி நின்று பூஜை போடுறது, இந்த மாதிரி வந்து பகவானை வணங்கிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து இருக்கிறாங்க. இதை வந்து பாபுன்றவர் வந்து பராமரிச்சிட்ருக்காரு. ரொம்ப ஒரு அடுத்தவங்க கூடிய எப்படி அடுத்து வரவங்க பிரார்த்தனையை வந்து எப்படி நிறைவேற்றணுன்றதெல்லாம் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகவான்கிட்ட முறையிடுற வித்தியாசமே வந்து ஒரு அற்புதமான இருக்குது. அதே வந்து நிறைய பேர் வந்து அன்றைக்கே நல்லது நடந்துட்ட மாதிரி ஒரு மன திருப்தி வந்துடுது. ஏன்னா இது வந்து என்ன பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உருவாகும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களும் யாரும் நினைக்கல. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு குழந்தைங்களை கூட்டுன்னு போகிறவங்க எல்லாம் நின்று சாமியை வணங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் இதில் என்ன பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு விசேஷம் வந்து சாமிக்கு வந்து பர்த்டே கேக்கு இது பண்ணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலில் வந்து முதல் முறை வந்து ஹனுமன் ஜெயந்தி எடுக்கிற முதல் வாய்ப்பு வந்து நமக்கு இந்த இடத்துல தான் இருக்குது. நம்மளும் வந்து இந்த இடத்துலேருந்து உருவான ஆலயம்தான் நம்மளும். ரொம்ப டைம் போக போக பார்த்திங்கன்னா அத்தனை ஜனங்களும் ரொம்ப விமர்சையாக வேகமாக வந்து இந்த இடத்துல சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு சின்ன வான வேடிக்கை அந்த நேரத்துக்கு நம்ம பண்ணதாச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்காக பல பேர் வந்து இந்த கும்பாபிஷேக நேரத்தை வந்து உதவுனவங்களுக்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஏன்னா ஒருத்தர் பேர் சொல்லி இன்னொருத்தர் பேர் மறந்துட்டோம்னா மற்றவங்க வருத்தப்படக்கூடாது. எவ்வளோ எல்லோரும் வந்து உதவி பண்ணி தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆஞ்சநேயர் நம்ம நல்லா நிறுத்தியிருக்கிறோம். ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயரை வந்து இங்கே வணங்கிட்டு போகிறதால அவங்களோட எல்லா குறைகளும் படிப்படியாக குறைஞ்சிட்டே வருதுன்றது அவங்க உணர்வுபூர்வமாக வந்து எங்ககிட்ட சொல்லும்போது ஒரு அலாதி சந்தோஷம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப அக்கம் பக்கம் உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட பெரிய ஆதரவு வந்து இங்கே பாருங்கள். ஒருத்தர் வந்து ஜடாதாரி வாங்கி கொடுத்தாங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா அந்த கேட்டு இந்த கம்பி இதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வந்து கோவிலோட எவ்வளோ ஒரு அற்புதமாக சீக் பாருங்கள், ஒரு அற்புதமான விஷயம். ஆஞ்சநேயர் வந்து முட்டை இல்லாத கேக் ஆர்டர் பண்ணோம் பகவானுக்காகவே. ரொம்ப அற்புதமான ஒரு தருணம். இதுக்கான வந்து வேலைப்பாடுகள் வந்து நேற்று ராத்திரி விடிகாலம்லாம் ரொம்ப டைமு இதுக்காக கண்ணு முழிச்சு வந்து இதுக்கு செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவர் ஐயா வந்து மார்க்கெட்டில் இருக்கார். அவர் நாங்கள் நாமக்காரன்னு சொல்லுவோம். பெரியவர். அவர் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு அவரால் தான் இன்றைக்கி இந்த நேரத்துக்கு நேற்று நேற்று நைட்டு விடிகாலம் எல்லாம் வந்து அவர் தான் வந்து பூ மாலையிலேருந்து எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்தாரு. ஒரு முப்பது கிலோ உள்ள பூக்களை வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து சேர்ந்து நாள் கணக்காக எல்லாத்தையும் நம்ம கட்டி இதை வந்து நேற்று அற்புதமாக நேற்று நைட்டு எடுத்துன்னு வந்து கோயிலாண்ட வச்சு இன்றைக்கி இவ்வளோ விஷயத்தையும் இன்றைக்கி அலங்காரம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. வடை மாலை நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்கவுங்க நான் பிரசாதம் எடுத்துன்னு வரேன், நீங்கள் பிரசாதம் எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு வந்து அவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்தாங்க. தம்பி ஒருத்தர் வந்து பிரசாதம் அவர் ஏற்றுக்கினார். அவர் வ வழக்கமாக வந்து இங்கே உட்காரக்கூடிய நபர். ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தொடக்கத்தில் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருன்றது தினமும் சந்திக்கிற அளவுக்கு இந்த இடத்துல நன்மைகள் நடந்து அற்புதமாக இன்றைக்கி வந்து வீர ஆஞ்சநேயர் ஜீவரத்தினம் நகர் அரி யூர் அப்படின்ட்டு இன்றைக்கி ரொம்ப விமர்சையாக வந்து இன்றைக்கி உருவாயிட்டிருக்கு. நம்ம சங்கர்ன்ற ஒரு பஞ்சாமிர்தம் கொடுத்துட்ருக்காரு. அவர் வந்து எதனா கோவிலுக்குன்னா உடனே வந்து எல்லாம் இருந்து எடுத்து செய்யக்கூடிய ஆள். இதில் பல பேரோட பேர் எனக்கு தெரியல. அதனால் எல்லாருக்கும் இது யார் யார் இருந்து எல்லாம் செஞ்சாங்களோ அனைவருக்கும் வந்து மிக்க நன்றி. நம்ம யூடியூப் சேனலில் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே உள்ள மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் நல்லா பழகக்கூடிய ஆட்கள். அதுதான் ஒரு பெரிய விசேஷம். தனக்குன்னு இது இல்லாமல் எதிர்பாரா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு விசேஷ நாட்களில் வந்து பல பேர் வந்து பெரியவங்க, ஆண்கள், பெண்கள்ன்றது, குழந்தைகள் எல்லாருமே வந்து நின்று ஒரு இந்த ஒரு விசேஷத்தை ரொம்ப அற்புதமாக செஞ்சு கொடுக்குறாங்க. எங்கேயுமே அந்த மாதிரி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து பஜனை, சிறு பித்துக்குளி முருகதாஸோட ஒரு சிஷ்யர் வந்து அவர் தான் வந்து கும்பாபிஷேக நேரத்தன்னைக்கு அவரோட கச்சேரி தான் இருந்தது. இன்றைக்கும் அவரோட கச்சேரி வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எப்படி எந்த அளவுக்கு யார்கிட்ட என்ன சூழ்நிலையில் எவ்வளோ வேலை நடக்குதுன்னே தெரியல. ஆஞ்சநேயர் வந்து அவ்வளோ அற்புதமாக அவரோட வேலைகளை வந்து ரொம்ப பிரமாதமாக நடத்தின்னு வராரு. அப்புறம் அனைவருக்கும் வந்து இங்கே வேண்டிட்டு போகிறவங்க எல்லாருக்கும் வந்து நன்மை நடக்கணும். அந்த நன்மை நடந்ததை பல பேருக்கு அவங்க சொல்லணும். அதனால் இன்னும் பல பேர் வந்து நல்ல ஒரு சூழ்நிலைகளை மாறி வந்து பகவானை தரிசனம் பண்ணணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் திரு பாபு ஐயா அவர்கள் வந்து இந்த இடத்த ரொம்ப அற்புதமாக நடத்திட்டு போயிட்டுருக்காரு. அவரும் அவரோட குடும்பமும் இந்த ஆன்மீக தொண்டில் வந்து இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ஒரு மனசு சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம். வாங்க அந்த பஜனையை இன்றைக்கி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம் சரணம். கமலசனாஹித கமல கமலஹித கமல பிரியா கமலேக்ஷணா கமலாசனாகித கமல கமலஹித கமல பிரியா கமலேக்ஷணா கமலாசனாகித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பத கமலமே சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம் சரணம். பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா. பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா. பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவெங்கடகிரி தேவா சரணம். பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவெங்கடகிரி தேவா சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம் சரணம்.
ಸ್ವಾಗತಂ ಕೃಷ್ಣ.
ஸ்வா
ಮಧುರಾಪುರಿ ಸದನ ಮೃದುವದನ ಮಧುಸೂದನ ಇಗ ಸ್ವಾಗತಂ ಕೃಷ್ಣ, ಶರಣಾಗತಂ ಕೃಷ್ಣ.
சரணாகதம் கிருஷ்ணா.
ಮುಷ್ಟಿಕಾಚೂರ ಚಾನೂರ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ವಿಶಾರದ ಕುವಲಯ ಪೀಠ ಮುಷ್ಟಿಗ ಅಸುರ ಚಾನೂರ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ವಿಶಾರದ ಕುವಲಯ ಪೀಠ ಅರ್ಧನ ಕಾಳಿಂಗನರ್ದನ ಗೋಕುಲ ರಕ್ಷಣ ಸಕಲ ಸುರಕ್ಷಣ ದೇವ ಮುಷ್ಟಿಗ ಅಸುರ ಚಾನೂರ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ವಿಶಾರದ ಕುವಲಯ ಪೀಠ ಮರ್ದನ ಕಾಳಿಂಗನರ್ದನ ಗೋಕುಲ ರಕ್ಷಣ ಸಕಲ ಸುರಕ್ಷಣ ದೇವ ಶಿಷ್ಟ ಜನಪಾಲ ಸಂಕಲ್ಪ ಕಲ್ಪ ಕಲ್ಪ ಸಗಕೋಟಿ ಅಸಮವದಾಭವ ಶ್ರೀರಾಮುನಿ ಜನ ವಿಹಾರ ಕೃಷ್ಣ ಶ್ರೀರಾಮುನಿ ಜನ ವಿಹಾರ ಮದನ ಸುಕುಮಾರ ದೈತ್ಯ ಸಂಹಾರ ದೇವ ಶ್ರೀರಾಮುನಿ ಜನ ವಿಹಾರ ಮದನ ಸುಕುಮಾರ ದೈತ್ಯ ಸಂಹಾರ ದೇವ ಮಧುರ ಮಧುರ ರವಿ ಸಾಗಸ ಸಾಗಸ.
மதுர மதுர ரவி சாகச சாகச பிரஜயுவதி ஜன மானச பூஜித சாத பகரி பகரி சதசா சாத பகரி பகரி சதசா தித்தி தக ஜுண தத்தி தக ஜுண தக்க ஜுண சா சா த ப பகரி ரி பகரி சதசா தித்தி தக ஜுண தத்தி தக ஜுண தத்தக ஜுண த தரிகு தக தனகு தக கதீம் தீம் தரிகு தக தனகு தக கதீம் தீம் தரிகு தக தனகு தக ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா. மதுராபுரி சதனா மதுவதனா மதுசூதனா மதுராபுரி சதனா மதுவதனா மதுசூதனா மிக ஸ்வாகதம் கிருஷ்ணா சரணாகதம் கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா.